கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கூட்டத்துடைய நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை ஆரம்பித்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வளர்த்து, அதே போல எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தி இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருந்து ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. பதினேழு லட்சம் உறுப்பினர் தலைவர் இருக்கும்போது ஒன்றரை கோடி உறுப்பினர் அம்மா வளர்த்தார்கள். இன்னைக்கு ரெண்டு கோடி உறுப்பினருக்கு மேல். ஆகவே இது மிகப்பெரிய இயக்கம் நம்முடைய இயக்கம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு என்று கருத்து திரும்பி போடுறாங்க. நம்முடைய கட்சி இருபது பர்சன்ட் வாங்கும், இருபது பதினெட்டு பர்சன்ட் வாங்கினால போடுறாங்க. எவ்வளோ பெரிய இயக்கம்! உலகத்திலேயே ஏழாவது இயக்கம், இந்தியாவில் பெரிய இயக்கம், தமிழ்நாட்டில் பெரிய இயக்கம். நம்ம கட்சி மாதிரி யாரும் பக்கத்திலே வர முடியாது. தனித்தனியாக போட்டி போட்டால் திமுக எந்த கட்சியும் பக்கத்தில் வராது, நம்ம தான் பெரிய கட்சி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஊடகங்களை பத்திரிகையை கட்டுப்படுத்தி கொண்டு மிரட்டி மிரட்டப்பட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊடகங்கள் தவிர அதிகமான ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு திமுகவுக்கு அடிபணிந்து இந்த ஆட்சி மூணு வருஷம் எதுவுமே பண்ணல, எந்த திட்டம் நடக்கல. மூணு வருஷமா பொள்ளாச்சியில் நடந்திருக்கா, கோயம்புத்தூர் நடந்திருக்கா, தமிழ்நாட்டுக்கு ஒன்று நடக்கல. இதுவரை அம்மாவுடைய அரசு எடப்பாடி நிதி ஒதுக்கி கொண்ட திட்டங்கள் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வச்சிருக்கார். ஆனால் இதையெல்லாம் மறைத்து இன்னைக்கு ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த ஆட்சி அப்படியே தூக்கி பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போன் வச்சிருக்காங்க. ஆகவே நம்முடைய ஐடிவியினுடைய தம்பிகள் சிறப்பான முறையில், தங்கைகள் சிறப்பான முறையில் பணியாற்றினால் கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு கோடி ஓட்டு கூடுதலாக வாங்கலாம். நம்ம ஒரு கோடி பேருக்கு போய் சேரும், ஒரு கோடி பேருக்கு பிரச்சாரம் பண்ணலாம், ஒரு கோடிக்கு மேலே பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டை கவர் பண்ணலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இன்னைக்கு ராமச்சந்திரன் பேசும்போது நல்லா பண்ணியிருப்பாங்க. இங்கே ராமச்சந்திரனும் நம்முடைய விக்னேஷ் நம்முடைய சசி எல்லாம் வந்திருப்பாங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சிறப்பாக பண்ணுறீங்க. ஆனால் கூடுதலாக ஒரு மெத்தடை எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, அந்தபடி நீங்கள் செய்ய வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. எந்த மக்களும் நம்முடைய பொள்ளாச்சி தொகுதி யாருமே திமுக ஓட்டு போடுறதுக்கு தயாராக இல்லை. திமுக ஓட்டு போட தயாரா இல்லை, அண்ணா திமுக ஓட்டு போட தயாராக இருக்காங்க. இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை. ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் முக்கியமான பிரச்சனை பொள்ளாச்சி ராமனை பேசும்போது சொன்னார், இன்னைக்கு போதை, இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் போதை. நம்முடைய இளைஞர் சமுதாயம், நம்முடைய குழந்தைகள் கெட்டு சீரழிஞ்சு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆட்சியும் போலீஸ்காரன் காவல்துறையும் இன்னைக்கு அடிமையாக அவனுடைய வருமானம் வந்தா போதும் சுயநலமா இருக்காங்க. ஆகவே இதை முன்னெடுக்கணும். எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா பக்கம் எடப்பாடியார் அறிவிக்கப்பட்டு எல்லா பக்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி மாவட்டம் பூரா, மாநிலம் பூரா. ஆகவே இது முக்கியமான பிரச்சனை.
இது வந்து கட்சி, ஜாதி, மதத்துக்கு வேறுபட்டு, அரசியலுக்கு வேறுபட்டு அப்பாற்பட்ட நம்முடைய குழந்தைகள் கெட்டு போகும், சமுதாயமே சீரழிஞ்சிரும். ஆகவே இது முக்கியமான பிரச்சனை. இதையெல்லாம் நீங்க எடுத்து போடணும், இதெல்லாம் எடுத்து போடணும். திமுக எந்த திட்டம் கொண்டு வந்து செய்யணும், எடுத்து போடணும். எடப்பாடியார் அம்மாவுடைய ஆட்சி என்ன பண்ணணும், இந்த திட்டங்கள் கொண்டு வந்து எடுத்து போடணும். பொள்ளாச்சி எடுத்துனா கல்லூரி கொண்டு வந்தோம், பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்தோம், எல்லா சாலைகள் சீரமைச்சோம், சொல்லிட்டே போகலாம். ஆனைமலையில் வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா கொண்டு வந்தோம். இன்றைக்கி வால்பாறை மேலே பார்த்து முப்பது நாற்பது வருஷம் போட ரோடுகள்லாம் போட்டோம். இப்படி இவ்வளோ பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ரோடு சொல்லிகிட்டே இருக்கலாம். இவ்வளோ திட்டங்கள் கொடுத்துருக்கோம். திமுக ஒன்றுமே பண்ணல. கூட்டு குடிநீர் திட்டத்திட்ட நிறைய திட்டம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எடுத்து போட வேண்டும், மக்களை கவர வேண்டும். கண்டிப்பாக சிறப்பான முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதிக்கு எடப்பாடியார் யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் இரட்டை ஜெயிக்க வேண்டும், கூடுதலான ஓட்டு வாங்கணும். அது உங்கள் கையில் இருக்கு, உங்கள் கையில் இருக்கு. சிறப்பான பணியாற்றணும். சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் சரி, இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். அப்போ உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, எந்த மாற்று கருத்து இல்லை. சிறப்பான முறையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு, தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலையாய பணி பிரதான நோக்கம் என்பது நடுநிலை வாக்காளர்களை ஈர்ப்பதாக இருக்க வேண்டும். தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் போடும் பதிவை பார்க்கும் நடுநிலை வாக்காளர்கள் கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பதிவுகள் போட்டால் மட்டுமே நாம் சமூக வலைத்தளம் மூலம் வாக்குகளை சேகரிக்க முடியும். மற்றபடி தனிப்பட்ட முறையில் தங்களுக்கு பிடித்தவர்களை, ஏன் நான் மாவட்ட செயலாளர் என்னை பற்றியே சொல்கிறேன், மாவட்ட செயலாளர்களை புகழ்ந்து பதிவிடுவது ஐடிவியின் பணி கிடையாது. அதன் மூலமாக நமக்கு வாக்குகள் கிடைக்காது. நீங்கள் என்னை போடுறீங்க, இங்கே இருக்கக்கூடிய ஜெயராமன் ஆகட்டும், நான் ஆகட்டும், பொள்ளாய் தம்பி ஆகட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அமுல் கந்தசாமி ஆகட்டும், இதெல்லாம் பின்னாடி போடணும். நம்முடைய கட்சியில் என்ன சொல்றாங்க, கட்சியோட கொள்கை என்ன, என்னென்ன திட்டம் செஞ்சிருக்கிறோம், திமுக எது செய்யல, அதை போட்டு எடப்பாடியாருடைய அறிக்கையில போடணும். இதெல்லாம் போட்டதுக்கு பின்னாடி எங்களுக்கு இதெல்லாம் போடலாம், போட வேணாம்னு சொல்ல. ஆனால் முதலில் எது போடணும், இதுதான் போடணும். அது எங்க எங்க தொகுதியில் எங்க மாவட்டத்தில் எடுத்தா உடனடியாக என்னை பற்றி நிறைய போடுவாங்க, எனக்கு தெரியும். அது இல்லை, நமக்கு என்ன, நம்ம எடப்பாடியை வச்சு தான் நம்ம எல்லாருமே எல்லாரும் இன்னைக்கு அம்மா இடத்துல அவர் இருக்கார், அவரை வச்சு தான் நாளைக்கு நம்ம எல்லாருமே எல்லாம் ஜெயிக்கணும், இந்த ஆட்சிக்கு வரணும். ஆகவே அவரை வச்சு ஃபர்ஸ்ட் பண்ணணும்.